திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஆறு. பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து திரும்பிய இஸ்ராயல் மக்கள் கடவுளை புகழ்ந்து மகிமைப்படுத்தி பாடிய திருப்பாடல் இந்த திருப்பாடல். பெர்சியா மன்னன் சைரஸ் இஸ்ராயல் மக்களை விடுவித்தபோது மக்கள் கடவுளை நன்றியோடு நினைத்து பார்த்து பாடிய பாடல் இந்த திருப்பாடல். நன்றி, நம்பிக்கை, கடவுளின் பராமரிப்பு ஆகியவற்றை குறித்து இஸ்ராயல் மக்கள் ஒரு குழுமமாக சேர்ந்து பாடிய திருப்பாடல் இந்த அழகிய திருப்பாடல்.
சீயோனின் அடிமை நிலையை ஆண்டவர் மாற்றினபோது நாம் ஏதோ கனவு கண்டவர் போல இருந்தோம். அப்பொழுது நமது முகத்தில் மகிழ்ச்சி காணப்பட்டது, நாவில் களிப்பாரவாரம் எழுந்தது. பல்லவி.
ஆண்டவர் மாபெரும் செயல் புரிந்துள்ளார், அதனால் பெருமகிழ்வடைகின்றோம்.
ஆண்டவர் அவர்களுக்கு மாபெரும் செயல் புரிந்தார் என்று பிற இனத்தார் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார், அதனால் நாம் பெருமகிழ்ச்சி உறுகின்றோம். பல்லவி.
ஆண்டவர் மாபெரும் செயல் புரிந்துள்ளார், அதனால் பெருமகிழ்வடைகின்றோம்.
ஆண்டவரே, தென்னாட்டின் வறண்ட ஓடையை நீரோடையாக வான்மழை மாற்றுவது போல எங்கள் அடிமை நிலையை மாற்றியருளும். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். பல்லவி.
ஆண்டவர் மாபெரும் செயல் புரிந்துள்ளார், அதனால் பெருமகிழ்வடைகின்றோம்.
விதையெடுத்து செல்லும்போது செல்லும்போது அழுகையோடு செல்கின்றார்கள். அரிகளை சுமந்து வரும்போது வரும்போது அக்களிப்போடு வருவார்கள். பல்லவி.
ஆண்டவர் மாபெரும் செயல் புரிந்துள்ளார், அதனால் பெருமகிழ்வடைகின்றோம்.